என்றென்றும் சுபமங்கலப்பட்டுக்கு கைராசியான ஒரே கடை ஸ்ரீ தைலா சில்க்ஸ், பெரிய கடை வீதி, திருச்சி.
வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, 2024 ஏப்ரல் மாத ராசி பலன்களில் மிதுன ராசிக்குண்டான பலன்களை நம்ம பார்க்கலாம். அடுத்த மாதம் நமக்கு, அதாவது நம்மளுடைய ராசிக்கு எப்படி இருக்கும் என்பதை இந்த மாதமே தெரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற்போல் நாம் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் புத்திசாலித்தனமாகவும் இருந்து கொள்வதற்குத்தான் இந்த மாத ராசி பலன்கள் தெரிந்து கொள்ளப்படுகிறது. ஆனால் அதற்கு முன்பு நீங்கள் குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி பலன்கள், இந்த மாத ராசி பலன்கள், வார ராசி பலன்கள், தினசரி பலன்கள் இவையெல்லாம் தெரிஞ்சுக்கிற ஆர்வம் உங்களுக்கு இருந்தாலும் உங்களுடைய ஜாதகத்தில் நீங்கள் என்ன லக்னம்னு முதல்ல தெரிஞ்சுங்க. அது மட்டுமல்ல, உங்களுடைய ஜனன ஜாதகத்தை இப்பொழுதே எடுத்து பாருங்கள். அதில் வந்து ராசி கட்டத்தில் குரு பகவான், சனி பகவான், சுக்கிரன், சூரியன், ராகு கேது மற்ற கிரகங்கள்லாம் என்ன நிலையில் எப்படி இருக்காங்கன்னு தெரிஞ்சுங்க. அதே சமயத்தில் இப்போ உங்களுக்கு என்ன தசாபூத்தி நடக்குங்கிறதையும் தெரிஞ்சு வச்சிங்க. அதாவது நீங்கள் இப்போ எந்த கிரகத்தோட கண்ட்ரோலில் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை தான் தசாபூத்தின்னு சொல்லுவாங்க. அப்போ தான் இந்த 2024 மாத ராசி பலனாக இருக்கட்டும், இனி வரக்கூடிய குரு பயிற்சியாக இருக்கட்டும், இதெல்லாம் உங்களுக்கு நல்லாவே புரிய ஆரம்பிக்கும். இந்த சேனலுக்குள்ளே பிளேலிஸ்ட்டுக்குள்ளே நீங்கள் போனீங்கன்னா குரு பகவான், சனி பகவான், சூரியன், சுக்கிரன் நின்ற இடங்கள், பார்த்த இடங்கள் உண்டான பல வீடியோ பதிவுகள் போட்டிருக்கேன். அதையும் போய் கிளிக் பண்ணி பாருங்கள். இதுவரைக்கும் இந்த ANS 24/7 Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் ப்ரெஸ் பண்ணிங்க. அப்போ தான் நாங்கள் அடுத்தடுத்து வெளியிடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் கிடைக்கும். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸ் என்னங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய கமெண்ட்ஸ்களை போட்டு பண்ணுங்கள். நன்றி. இப்போ இந்த 2024 ஏப்ரல் மாத ராசி பலன்களில் மிதுன ராசிக்கு உண்டான பலன்கள் என்னவென்று நாம் பார்க்கலாம். மிதுன ராசிக்கு மிருகசீரிஷம் 3 4ஆம் பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் 1 2 3ஆம் பாதம் முடியக்கூடிய நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டான பலனையும் சேர்த்து தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். இந்த 2024 ஏப்ரல் மாத பலன்களை மிதுன ராசிக்கு பார்த்தோம்னா, இந்த மாதம் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு செவ்வாய் இருக்கார் இல்லையா, அவர் வந்து உங்களுடைய ராசிக்கு வந்து 9ஆம் இடம். 9ஆம் இடங்கிறது பாக்கியஸ்தானம், தந்தை ஸ்தானம், தர்மஸ்தானம் சொல்லுவாங்க. அந்த இடத்துல இருந்து 10ஆம் இடமா இருக்கக்கூடிய தொழில் ஸ்தானத்துக்குள்ளேயும் சூரியனை பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமா இருக்கிற தொழில் ஸ்தானத்திலேருந்து 11ஆம் இடமா இருக்கக்கூடிய லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால எந்த விதமான மறைமுக எதிர்ப்பையும் சமாளித்து எல்லாத்துலேயும் ஒரு ஏற்றம் பெறக்கூடிய மாதமாக இந்த மாதம் உண்டு. உங்களுடைய நீண்ட காலமாக இருக்கக்கூடிய கனவு திட்டங்கள், உங்களுடைய லட்சியங்கள் எல்லாம் ஏதாவது நீங்கள் பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு இருந்த விஷயத்தெல்லாம் இந்த மாதத்தில் நீங்கள் பண்ணுனீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலன் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. புதிய நல்ல நல்ல வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். குருவும் புதனும் பார்த்தீங்கன்னா, குரு பகவானும் புதனையும் பார்த்தீங்கன்னா 11ஆம் இடத்துல அதே லாபஸ்தானத்தில் இந்த மாதத்தில் இருக்கிறதுல உங்களுடைய எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய மாதமாக இந்த மாதம் கண்டிப்பாக நடக்கும். உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் இருந்த விஷயங்களில் சில கடந்த மாதங்களில் பார்த்தீங்கன்னா ஏதாவது சிறு சிறு பாதிப்புகள் இருக்கும். நீண்ட ஒரு பெட் ரெஸ்ட்லாம் நீங்கள் எடுத்திருப்பீங்க. அதெல்லாம் இந்த மாதத்துலேருந்து விலகி உங்கள் மனசுக்கு மகிழ்ச்சிகரமான விஷயங்கள்லாம் ஏந்திர ஆக்டிவாக ஆகக்கூடிய வாய்ப்பாக உண்டு.
மங்களகரமான சுபகாரியங்கள் இந்த மாதம் நிறைய நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு சார். நீங்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த திருமணம் சம்பந்தமான விஷயங்களாக இருக்கட்டும், இல்லை கல்யாணம், காது கொடுத்து கிரகப்பிரவேசம், இல்லை உங்களோட தொழில் அடுத்த கட்ட லெவலுக்கு கொண்டு போகிற விஷயங்கள்லாம் ஏதோ ஒரு மறைமுகமான விஷயங்கள்லாம் இருந்துகிட்டு இருந்திருக்கும். மங்களகரமான சுபகாரியமெல்லாம் தடைபட்டுக்கிட்டே இருந்திருக்கும். அது இந்த மாதத்தில் நிறைவேறக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உண்டு. அதே சமயத்தில் தோசை ஜாதகங்களுக்கு மிதுனராசி உள்ள ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி நீண்ட நாட்களாக திருமணம் ஆகாதவர்களுக்கும் அந்த மாதத்தில் ஏதாவது நிச்சயதார்த்தம், பெண் பார்த்துட்டு போகிறது, மாப்பிள்ளை பிடிச்சிட்டுன்னு சொல்கிற போன்ற விஷயங்கள், நல்ல நல்ல விஷயங்கள் உங்கள் காதுக்கு வந்து அடுத்த மாதத்தில் பூ போட்டு வச்சுக்கலாம், நிச்சயதார்த்தம் வச்சுக்கலாம் போன்ற விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புலாம் அந்த மாதம் நிறைய உண்டு. நிறைய சுபகாரியங்களுக்கு இந்த மாதம் நிறைய நீங்கள் விரைய செலவு பண்ண போகிறீங்க. வேலை பார்க்கக்கூடிய இடத்துல உங்களுடைய உயர் அதிகாரிகிட்ட பேசும்போது வீண் வாக்குவாதங்களை தவிர்த்தீங்கன்னா நிறைய நல்லது நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. சக ஊழியர்கள்ட்ட வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் உங்களுடைய ஊழியர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, சக நட்பு வட்டாரமெல்லாம், அவங்கள்ட்ட பேசும்போது நாவடக்கங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுங்க. பண வரவுகள் உங்களோட தேவைக்கேற்றபடி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு புழக்கம் ஏற்படும். அதை கொண்டு பல காரியங்களை நீங்கள் சாதிச்சுப்பீங்க. இருந்தாலும் சிக்கனமாக இருந்தீங்கன்னா பல விஷயங்கள் உங்களுக்கு ஆதாயங்கள் உண்டு. பெண்கள் அவங்களுக்கு ஆசைப்பட்டதெல்லாம் வீட்டுக்கு தேவையான பர்னிச்சர் சாமானாக இருக்கட்டும், இல்லை வந்து அழகு சாதன பொருட்களாக இருக்கட்டும், நகையாக இருக்கட்டும், ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், எல்லாமே வாங்கக்கூடிய யோக அமைப்புகள் இந்த மாதம் நிறையவே உண்டு. அற்புதமான பல விஷயங்கள் இருக்குது. படித்து கொண்டு இருக்கக்கூடிய பள்ளி மாணவ மாணவிகள், உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் அதிகாலையில் எழுந்திரிச்சு நீங்கள் படிச்சீங்கன்னா அடுத்தடுத்து வரக்கூடிய தேர்வில் நீங்கள் வந்து நீங்கள் நினைத்த மதிப்பெண்ணை பெறக்கூடிய வாய்ப்புலாம் இந்த மாதத்தில் கண்டிப்பாக நடக்கும். இன்னும் சில போனால் இந்த மாதத்தில் நீங்கள் வந்து பரிகாரம்னு பண்ண வேண்டியது பெருமாள் வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. செவ்வாய்க்கிழமை தோறும் முருக வழிபாடு, விநாயகர் வழிபாடுலாம் மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை தரக்கூடிய வாய்ப்பு இந்த மிதுன ராசி நேயர்களுக்கு உண்டு. இந்த 2024 மிதுன ராசிக்கு அனைத்தும் நன்மை அமையட்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.